நீங்கள் எந்தத் துறையில் இருந்தாலும் சரி, உலகிலேயே உங்களை விடச் சிறந்தவர் இல்லை என்று ஒரு கணமாவது நினைத்திருக்கிறீர்களா? உங்கள் அறிவாற்றல், உங்கள் உழைப்பு, உங்கள் படைப்பாற்றல், இது எல்லாமே உச்சம் என்று எண்ணுகிறீர்களா? சரி, அப்படியானால் நான் ஒரு அதிர்ச்சி உண்மையை கூறட்டுமா? நீங்கள் இன்று உச்சத்தில் இருக்கும் அதே நேரத்தில் உலகின் ஏதோ ஒரு மூலையில் உறக்கமில்லாமல் உங்களை விட கடினமாக உழைக்கும், உங்களை விட சிறந்த நுட்பங்களுடன் சிந்திக்கும், உங்களை முறியடிப்பதற்காக மட்டுமே பிறப்பெடுத்து ஒரு புதிய வல்லவன் வளர்ந்து கொண்டிருக்கிறான். இது நான் சொல்லவில்லை. பல்லாயிரம் வருடங்களாக தமிழ்ச் சமூகம் நமக்கு புகட்டி வந்த ஒரு பாடம், வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டு. வல்லமை என்பது நிலையான ஒரு பட்டம் அல்ல, அது ஒரு தொடர் சவால். நாம் ஒரு தொழில்நுட்பத்தை கற்றுத் தேர்ந்துவிட்டதாக நினைத்தால், அதைவிட அதிநவீனமான ஒரு தொழில்நுட்பம் அடுத்த நாளே வெளிவந்துவிடும். நாம் ஒரு மலையின் சிகரத்தை அடைந்தால், அந்த மலையை விட பிரம்மாண்டமான ஒரு சிகரம் தொலைவில் நம்மை நோக்கி செய்கை காட்டும். இங்கே வல்லவனுக்கு வல்லவன் என்பது ஒரு மனிதன் மட்டுமல்ல, ஒரு புதிய சிந்தனை. நம்முடைய முன்னாள் குடியரசுத் தலைவர் திரு அப்துல் கலாம் அவர்கள் ஏவுகணை திட்டத்தில் பல சவால்களைச் சந்தித்தார். இதுதான் எங்கள் ஆகச்சிறந்த கண்டுபிடிப்பு என்று அவர் ஒருபோதும் ஓய்வெடுக்கவில்லை. ஒவ்வொரு சோதனைக்குப் பிறகும் அடுத்த வல்லமையை தேடினார். அவரே தனக்கு அடுத்த வல்லவனாக மாறினார். வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டு என்ற வாக்கியம் நம்முடைய தலையில் தொங்கும் வாள் அல்ல, அது ஒரு ஊக்க மருந்து. நீங்கள் இன்று செய்த காரியத்தை விட சிறப்பான ஒரு காரியத்தை உங்களால் நாளை செய்ய முடியும் என்ற நம்பிக்கையை இந்த உலகம் கொடுக்கிறது. நீங்கள் உச்சிக்குச் சென்று விட்டீர்கள் என்ற கர்வத்தில் நீங்கள் சோம்பேறியாக அமர்ந்திருக்கும் போதுதான் உங்களை வீழ்த்தப் போகும் அடுத்த வல்லவன் பிறந்து விடுகிறான். இன்றைய நாள் முடியும் போது உங்களை அடுத்த வல்லவனாக மாற்றிக்கொள்வதற்காக நீங்கள் கற்றுக்கொண்ட அல்லது பயிற்சி செய்த மிகச்சிறிய ஒரு விஷயம் என்ன என்று சிந்தித்து அந்த விஷயத்தைச் செய்வோம். அடுத்த வல்லவர்களாகத் திகழ்வோம்.